வணக்கம் மக்களே, ஸ்ரேயாஸ் IYER மேட்ச் FIXING செஞ்சாரா அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். 2025 IPL cricket தொடர்ல மே 29ஆம் தேதி முலான்பூர்ல பிளே ஆஃப் சுற்றோட குவாலிஃபயர் 1 போட்டி நடந்துச்சு. அந்த போட்டியில புள்ளிப்பட்டியல்ல முதல் 2 இடங்களை பிடிச்ச பஞ்சாப் மற்றும் பெங்களூரு அணிகள் மோதினாங்க. அந்த போட்டியில டாஸ் வின் பண்ண பெங்களூரு முதல்ல பவுலிங்க தேர்வு செஞ்சாங்க. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய பஞ்சாப் அணி ஆரம்பம் முதலே RCB பவுலர்களோட அனல் பறந்த பந்து வீச்சுக்கு தாக்கு பிடிக்க முடியாம திணறி போயிட்டாங்க. குறிப்பா பவர் பிளே ஓவர்கள் முடியறதுக்குள்ள 4 விக்கெட்ஸை இழந்த அந்த அணி நிதானமாவும் விளையாட தவறிட்டாங்க. அதனால 14.1 ஓவர்ல அனைத்து விக்கெட்ஸையும் இழந்த பஞ்சாப் வெறும் 101 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. பிரியன்ஷ் ஆர்யா 7 ரன்களும், ஜாஸ் இங்கிலீஷ் 4 ரன்களும், கேப்டன் ஸ்ரேயாஸ் IYER 2 ரன்களும், நேஹல் வதேரா 8 ரன்களும், சஷாங்க் சிங் 3 ரன்களும் எடுத்து அடுத்தடுத்து ஆட்டமிழந்தாங்க. அந்த அணியோட முக்கிய வீரர்கள் அனைவரும் ஒற்றை இலக்கத்துல பெவிலியன் நோக்கி திரும்பினது அதிகபட்ச அதிர்ச்சியாவே இருந்துச்சு. அதிகபட்சமா ஒமர்சாய் 18 ரன்களையும், பிரப்சிம்ரன் சிங் 18 ரன்களையும், மார்க்கஸ் ஸ்டாய்னஸ் 26 ரன்களையும் எடுத்து அவுட் ஆனாங்க. மறுபுறம் அனல் பறக்க பவுலிங் செஞ்ச RCB அணிக்கு அதிகபட்சமா சுயாஷ் சர்மா 3 விக்கெட்ஸையும், ஜாஸ் ஹசலுட் 3 விக்கெட்ஸையும், யாஷ் தயால் 2 விக்கெட்ஸையும் எடுத்தாங்க. அடுத்ததா விளையாடிய பெங்களூர் அணிக்கு virat kohli 12 பந்துகள்ல 12 ரன்கள் எடுத்து கேல் ஜெமிசனோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம விக்கெட்ஸ் இழந்துட்டாரு. ஆனா எதிர்ப்புறம் பில் சால்ட் பஞ்சாப் பவுலர்களை சரமாரியா அடிச்சு நொறுக்கிட்டாரு. இந்த பக்கம் மயங்க் அகர்வால் அதிரடியா விளையாட முயற்சி பண்ணி 19 ரன்கள்ல முசிர்கானோட சுழல்ல சிக்கிட்டாரு. தொடர்ந்து நடைபெற்ற போட்டியில இன்னொரு புறம் வெளுத்து வாங்கிய சால்ட் அரை சதம் அடிச்சு 27 பந்துகள்ல 56 ரன்கள் குவிச்சாரு. இறுதியில கேப்டன் படிதார் 8 பந்துகள்ல 15 ரன்கள் எடுத்ததால 10 ஓவரோட முடிவுல 2 விக்கெட் இழப்புக்கு 106 ரன்கள் எடுத்த பெங்களூரு அணி 8 விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பெற்றிருக்காங்க. இதன் வாயிலாக 2025 IPL இறுதிப் போட்டிக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு முதல் அணியா தகுதி பெற்று சாதனையும் படைச்சிருக்காங்க. அதோட 2009, 2011, 2016 வருடங்களுக்கு அப்புறமா 4வது முறையாகவும் 9 வருடங்கள் கழித்தும் RCB அணி ஃபைனலுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. அதனால இந்த முறை கோப்பை பெங்களூரு அணிக்கே அப்படின்னு RCB ரசிகர்கள் கொண்டாட்டத்துல ஆழ்ந்திருக்காங்க. இன்னொரு புறம் புள்ளிப்பட்டியல்ல முதலிடம் பிடிச்ச பஞ்சாப் போராடாமலேயே தோற்று குவாலிஃபயர் 2 போட்டியில விளையாட தகுதி பெற்றிருக்காங்க. இந்த நிலையில ஸ்ரேயாஸ் ஐயருக்கும் ரிக்கி பாண்டிக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் நடந்திருக்கு DRESSING ROOMல. அதுல ஐயரை கடுமையா திட்டிருக்காராம் பாண்டிங். ஹெசல்வுட் ஆஸ்திரேலிய பிளேயர், அவருக்கு எப்படி பால் போடணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு எல்லா விதமும் பாண்டிங்க்கு தெரியும். அதனால அவர் ஐயருக்கு எல்லாத்தையுமே சொல்லி தான் கொடுத்திருக்காரு. அப்படி இருந்துமே வெளியே போற பாலை அடிக்க ட்ரை பண்ணி IYER அவுட் ஆனதுதான் பாண்டிங்க்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த குவாலிஃபயர் போட்டி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா த்ரில்லரா போகும் அப்படின்னு எதிர்பார்த்த ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமே கிடைச்சிருக்கு.
ஏன்னா ரொம்ப ஈஸியா பஞ்சாப் தோல்வியை அக்செப்ட் பண்ணிட்ட மாதிரி இருந்துச்சு. வழக்கமா பஞ்சாப் இப்படி ஆடவே மாட்டாங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு ஃபேன்ஸே ஷாக் ஆகுற அளவுக்கு தான் பஞ்சாப் அணியோட செயல்பாடு மோசமா இருந்துச்சு. குறிப்பா IYER பேட்டிங் மற்றும் கேப்டன்சி ரெண்டுத்துலயுமே கோட்டை விட்ட மாதிரி தான் இருந்துச்சு. இதனால பஞ்சாப் அணியோட ஓனர் பிரீத்தி ஜிந்தாவுமே IYER கிட்ட கடுமையா பேசிருக்காங்க. அதே மாதிரி DRESSING ROOMல பாண்டிங்கும் IYER கிட்ட கடுமையா நடந்திருக்காரு. ஃபேன்ஸ் சில பேர் IYER மேட்ச் FIXING பண்ணிருக்காரு, KKR அணிக்கு எதிராக குறைஞ்ச ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாலுமே திரும்ப KKR defend பண்ண விடாம வின் பண்ணினாங்க. அப்படிப்பட்ட பஞ்சாப்க்கு என்ன ஆச்சு, இப்போ போராடமே தோத்த மாதிரி இருக்கு, அதனால இது மேட்ச் FIXING தான் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. நன்றி, வணக்கம்.